ஓசியிலே ஓட்ட. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. போடு அண்ணே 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 நீ போ அண்ணே இறங்கி போடு. ஐயோ இறங்கி இறங்கி வா துணி ஆறுமடா. டை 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 ஓசியிலே ஓட்ட ஓசியிலே ஓட்ட. ஏ ஆத்தாடி ஆத்தா. ஏ அப்பா பயங்கரமான கோவம்டா. வீரர்களே எச்சரிக்கை, ஓசியிலே ஓட்ட நொறுக்கி இருக்குதா. சிங்க சிங்கமுடைய துணை சேர்மன் இந்தியன் செந்தில் அவர்களுக்கு வந்த மாடு தெம்மாப்பட்டி ஸ்கெட்ச் லண்டன் முத்துக்குமார் மாடியா. டை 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 ஓசியிலே ஓட்ட. வீரர்களே எச்சரிக்கை. ஏ ஆத்தாடி ஆத்தா என்ன முப்படி கோவம். வீரர்களே எச்சரிக்கை.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
சாருமா அருமடா. டை டை சூப்பரா.
அற்புதம்டா, ஆஹா ஆஹா.
கைக்குறிச்சி தமிழர் கொக்கா, கைக்குறிச்சி தமிழர் கொக்கா.
வழக்கறிஞர் வீட்டுக்கு வந்த மாடியா? வழக்கறிஞர் வீட்டுக்கு வந்த மாடு.
பாண்டியராஜ் சார் வந்த மாடு
கைக்குறிச்சி மாடு. வழக்கறிஞர் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு.
கைக்குறிச்சி தமிழ் ஜிஎம் காமேஷ் மாடு.
வழக்கறிஞர் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடியா? நொறுக்குதியா, நொறுக்குதியா. கைக்குறிச்சி மாடு.
தமிழ்நாட்டில் அதிக விளையாட்டு மாடு வச்சிருக்க tamil. ஐயோ அப்பா, கைக்குறிச்சி தமிழ் மாடு.
வழக்கறிஞர் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு.
ஏய் மாடு அவுக்காங்கப்பா, மாடு அவுக்காங்க.
கைக்குறிச்சி மாடு. வழக்கறிஞர் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு.
அந்தப்பர் ஜெயராமன் வாங்கும், அந்தப்பர் ஜெயராமன் வாங்கும்பா.
வழக்கறிஞர் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு.
அந்தப்பர் ஜெயராமன் ஜிஎம் காமேஷ் மாடு.
வழக்கறிஞர் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு.
கைக்குறிச்சி தமிழ் மாடு. மாடு வெற்றி பெற்றது,
ஏய், இந்த மாடு வெற்றி பெற்றது. வழக்கறிஞர் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. தம்பி ஏய்
பூலாங்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் மித்திரன் மாடு. தலைவர் jallikattu பேரவை புதுப்பட்டி சதீஷ் மாடு.
தம்பி என்னப்பா கைக்குறிச்சி தமிழன் தம்பி.
புதுப்பட்டி சதீஷ் மாடு.
அஞ்சாம் நெஞ்சன் கணேஷ் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடியா மாட்டின் பேர் கருங்காலி.
சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறா தம்பி, விட்டுறா விட்டுறா.
கருங்காலி, அடடா கருங்காலி மாடு புடி மாடு.
மாடு பிடி மாடுப்பா.
விகாஸ் விகாஸ் மாடியா.
ஆயிரம் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அழகுடா,
விட்டுறா தம்பி, விட்டுறாத. ஒண்ணு ஒண்ணு விட்டுறாத விட்டுறாத. அருமை அருமை அருமை. விட்டுறாதீங்க இன்னும் கொஞ்சம். அருமை அருமை அருமை. மாடு பிடி மாடு.
மாடு. அழகுடா அழகுடா, அற்புதம்டா, சூப்பர்டா.
சூப்பர்.
மாடு மாடு
எச்சரிக்கை.
சூப்பரா சூப்பரா.
சூப்பர் சூப்பர்.
என்ன அருமை, என்ன அருமை.
இந்த ஒரு சுத்து
மாடு சூப்பர், மனிதனும் சூப்பர்யா. jallikattu காலனா இப்படிதான் இருக்கணும்.
மாடு பிடி மாடுப்பா.
மாடு பிடி மாடு. அடுத்து யார் மாடியா? அன்பு கன்ஸ்ட்ரக்ட் புதுப்பட்டி அன்பு கன்ஸ்ட்ரக்ஷன்.
புதுக்கோட்டைக்கு வந்த மாடு கந்தர்வக்கோட்டை ஐயன் ஐயப்பன் மாடியா.
நம்ம அன்பு மாடியா, அன்பு மாடு, மாடு சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை.
அன்பு கன்ஸ்ட்ரக்ஷன் கொண்டப்பட்டி காசி கண்டப்பா மாடு வருது.
மாடு வெட்டி விட்டு. ஐயப்பா, என்னடாச்சு? மூங்கில் குறிச்சி நாடு மேலச்சிவூரி கணேச.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பெயர் புலி. அடட புலி
ஐயப்பா, தூக்கி போட்டு மூச்சு பிடிச்சா, தூக்கி போட்டு மூச்சு பிடிச்சு ஒரு உள்ளே இருக்கியா?
புலி
ஆச்சா, டை டை வீரர்கள்
உள்ள கட்டையை உடைச்சு
உள்ளே நொறுக்கி எடுக்கிறியா? உள்ளே நொறுக்கி எடுக்குது.
அடடடடடடா.
Super super super.
உள்ளே நொறுக்குவியா, வேகத்துல வருவியா?
வீரன் முடக்காத்தார் மணிரத்னம் சார்பாக வீரவாண்டி ஆண்டிச்சி அம்மன். அழகா அழகா சூப்பர். டை டை ஓசில ஓட்ட, ஓசில ஓட்ட. சண்டால பேர் ஜஸ்ட்
திருச்சி எடமலைப்பட்டி மரக்கால மாடு
ஆச்சா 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 சூப்பர். டை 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 நோக்குடா நோக்குடா வீரர்களே எச்சரிக்கை. Super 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 super. மாடு பிடி மாடு. ஆறு பள்ளியப்ப கொண்டா மாடு. ஆறுமடா ஆறுமடா அழகா அழகா. Super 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 super. மாடு பிடி மாடு. கட்டப்பட்டி வெளிச்ச மாடு. Super super super. மாடு
வெற்றி பெற்ற ஜெயராமன் சாரா வந்த மாடு. ஆறு மாடு அற்புதம்டா. ஜெயராமன் மாடு.
மாடு மாட்டுக்கு மூணு நாள் போட்டு வாங்க.
செல்வமார் மாடு வெற்றி பெற்றது.
புல்லட்டு அழகுடா அழகுடா. டை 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 சூப்பர் சூப்பர் super. மாடு கட்டி விட்டு
சூப்பரா மாடு குலுங்குதியா, ரோஜா பூ குலுங்குதியா.
டை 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 சூப்பர் சூப்பர். குடாமாடியா. Super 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 super. மாடு பிடி மாடு.
சூப்பர்யா, அழகுடா அழகுடா, அற்புதம்டா.
அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி
சூப்பர் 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 super. துணை மானா பாரதி மாடு. சூப்பர் சூப்பர். விட்டா தம்பி.
மாடு சூப்பர். மாடு
மாடு முன்னால எதுக்கு தின்னவர் போறீங்க? மாடு பின்னால ஏன் தின்னவர் போறீங்க?
சூப்பர் சூப்பர் சூப்பர். அழகியா.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. மாடு பிடி மாடுப்பா. மாடு கொம்பன் அடிச்சு நொறுக்கி விட்டு போயிடும்.
சூப்பர். அடடட கொக்கா.
சூப்பர் சூப்பர். மாடு காணா புதுப்பா. ஆச்சா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. மாடு வெற்றி பெற்றது.
அம்மன் கோவில் மாடு வருது. வாட்பட்டு ஆ சாட்டியா நல்லா
மாடு பட்டவன் கோயில் குட்டி பிசாசு.
கொட்டி பிசாசு.
சூப்பர் சூப்பர். ஒரே ஆளு ஒரே ஆளு.
சாப்பாடு
சூப்பர். டை டை சூப்பர்யா சூப்பர்யா. ஆளுடா ஆளுடா.
பாரு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அழகுடா, அற்புதம், நல்ல படி.
விட்றா தம்பி, தம்பி விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க நண்பா.
ஆஹா ஆஹா.
ஆறு மாடு பிடி மாடு. வாடா வாடா வாடா. எஸ் பழனியப்பன் மாடு. சூப்பர்யா சூப்பர் சூப்பர் சூப்பர்யா
பழனியப்ப கட்டாரி வெட்டி பழனியப்பன் மாடியா. பொன்னாப்பட்டி வடிவேல் கோனார் மாடு.
சூப்பர்யா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஆஹா, அற்புதம்டா.
சூப்பர். குழந்தை வெற்றி பெற்ற
அடடடடடா, சூப்பர்யா. ஆகா ஆகா, அழகுடா.
அழகுடா அழகுடா அழகுடா. ஏய் மாட்டின் பேர் பாண்டி குட்டை. ஆச்சரா ஆச்சரா ஆச்சரா. மாடு வெற்றி பெற்றது. மனதின் ஓட்டல் மாதிரியா மரக்கால புலியா. ஆச்சரா சூப்பர்.
புலி மாடி மாடியா.
மாடு வெற்றி பெற்றது.
சிவன் சிவன் சிவன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை.
ஆக மாடு வெற்றி பெற்றது. கன்னிச்சாமி மாடியா, முடிச்சு பாரியா.
கன்னிச்சாமி மாடுப்பா, கன்னிச்சாமி மாடு.
சூப்பர் மாடியா.
தம்பி மாட்டு அவருங்க.
புதுப்பட்டி கன்னிச்சாமி மாடு. ஆக ஆக அற்புதம்யா.
சரி சரி விட்டு விட்டு.
என்ன மாதிரி ஆட பாய்ச்சலியா. சே சே, சூப்பர்யா சூப்பர்யா.
சூப்பர்யா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர். மாடு வெட்டி விடுது. அண்ணா இங்க வாங்க. தம்பி வீட்டுக்கு வந்த மாடு. அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அருமையான முடியா, அருமையான முடி. மாடு புடி மாடு.
மாடு பிடி மாடு.
அட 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 அட.
சூப்பர்யா சூப்பர்.
சூப்பர்ரா.
மாடு வெட்டி விடுது.
அட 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 அட, சூப்பர் சூப்பர்யா.
சூப்பர்ரா.
ஒரு பாடு ஒரு பாடு.
சூப்பர். மாடு பிடி மாடு.
வடிவேலன் மாடு. ஆட அட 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 அப்புறா.
Super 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 super.
சூப்பர்ரா சூப்பர்ரா. மாடு மாடு புடி மாடு.
மாடு பிடி மாடு. பிடி மாடு.
அனல் அனல் அனல்.
மாடு வெற்றி பெற்றது.
வழக்கறிஞர் மாடு.
டை டை சூப்பரா ஆறுடா. மாடு வெற்றி பெற்றது.
ரமேஷ் மாடு.
ஆறுடா ஆறுடா.
அருமையா அருமையா.
Super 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 super. ஆறுடா. சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடு.
சாமிநாத மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஜானோர்வியா.
ஆறுடா ஆறுடா.
சூப்பரா சூப்பரா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அழகுடா அற்புதம்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி படுது. அட குடு.
சூப்பர் சூப்பர். விட்டுறாங்க தம்பி. ஆறுவை மாடு பிடி மாடுப்பா. தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஆச்சா எஸ்பிஎல் செவனா தொட்டுப்பார் வாங்கணும்.